வணக்கம். இறைச்சியில் இருக்கிற புரோட்டீன் வந்து நம்மளுக்கு நன்மை தருமா இல்லை கெடுதல் தருமா? புரோட்டீன் வந்து நம்மளுடைய உடலில் இருக்கிற செல் மற்றும் திசுக்களோட வளர்ச்சிக்கு, டிஎன்ஏ உருவாக்கத்திற்கு மற்றும் பல்வேறு வளர்ச்சிதை மாற்றங்களுக்கும் முக்கிய பங்காக இருக்குது. உணவில் இருக்கிற புரோட்டீன் வந்து ஜீரணிக்கப்பட்டு அமினோ அமிலங்களாக பிரியுது. இந்த அமினோ அமிலங்கள் வந்து பல்வேறு முக்கிய பணிகளை செய்யுது. முக்கியமாக வந்து உடலில் மிக அடர்த்தி வாய்ந்த நச்சான அமோனியாவை வெளியேற்றுது. அமோனியா வந்து உடல்ல இருக்கிற எல்லா பாகங்களுக்கும் உற்பத்தி செய்யுது. அது அப்படியே தங்கிடாம நரம்பு மண்டலம், மூளையை சிதைச்சிடும். அதை வெளியேற்றுற மிக முக்கிய பணியை வந்து புரோட்டீன்ல இருக்கிற அமினோ அமிலங்கள் வந்து செய்யுது. ஆனா இறைச்சியில இருக்கிற புரோட்டீன் வந்து உடல் எடையை அதிகரிக்கும் அப்படின்னு தெரியுமா? இது ஒரு புதிய ஆய்வுல கண்டுபிடிச்சிருக்காங்க. பொதுவாகவே வந்து புரோட்டீன் உணவுகள் வந்து தாமாகவே ஜீரணிக்கும். முதல்ல கார்போஹைட்ரேட், கொழுப்பு, அதுக்கப்புறம் புரோட்டீன் உணவுகளை ஜீரணமாக்கும். அதுவும் இறைச்சியில இருக்கிற புரோட்டீன் வந்து உடல்ல தங்கி அதுக்கப்புறம் கொழுப்பா மாறி உடல் எடையை அதிகரிக்க செஞ்சிடும். உடல் கட்டுப்பா உணவு கட்டுப்பாடும் உணவு அறிவியல் துறை சார்ந்த ஆராய்ச்சி ஒன்றில் இறைச்சியில் இருக்கிற புரோட்டீன் வந்து குண்டாகத்துக்கு காரணமாக இருக்குதுன்னு தெரிய வந்திருக்குது. ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு வந்து இந்த ஆராய்ச்சி தொடர்பான கட்டுரை வந்து ஜர்னல் ஆஃப் மெடிக்கல் அசோசியேஷன் அப்படிங்கிற மருத்துவ மருத்துவ இதழில் வெளிவந்திருக்குது. தொடர்ந்து எட்டு வாரங்களுக்கு அதிக புரோட்டீனும் அதிக கலோரி கொண்ட உணவுகளை ஒரு பிரிவுக்கு அதிகமாக புரோட்டீன், குறைஞ்ச கலோரி உணவுகளை மற்றொரு பிரிவுக்கும் கொடுத்தாங்க. இதில் ரெண்டு பிரிவினருக்கும் வந்து உடல் எடை அதிகரிச்சிருக்கு. அதே மாதிரி தான் இறைச்சியில் இருக்கிற புரோட்டீனும் மற்றும் உடல் பருமன் ஆகிய ரெண்டுக்குமே உள்ள தொடர்பை ஆராயும் விதமாக சுமார் நூற்றி எழுபது நாடுகளை ஆராய்ச்சி நடந்துச்சு. இது இறைச்சியில் இருக்கிற புரோட்டீனும் உடல் பருமனுக்கும் காரணம். உணவில் இருக்கிற அதிக சர்க்கரை அளவு ஐம்பது பர்சன்ட் உடல் பருமனுக்கும், அதே மாதிரி அதிக அளவு புரோட்டீனும் ஐம்பது பர்சன்ட் உடல் பருமனுக்கும் காரணம் அப்படின்னு இந்த ஆய்வில் தெரிய வந்திருக்கு. அதனால உடல் எடையை சீராக வச்சுக்கிற கொழுப்பு மட்டும் கார்போஹைட்ரேட் மட்டும் இல்லாமல் புரோட்டீன் இருக்கிற உணவுகளையும் கவனம் வைக்கணும் அப்படின்னு ஆராய்ச்சியாளர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. நிறைய ஆரோக்கிய தகவல்களை பற்றி பார்த்தோம். மேலும் பல ஆரோக்கிய தகவலை தெரிஞ்சுக்கணும்னு விருப்பம் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.